வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூ இருக்காங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து விசாலக்கிழமை அறுவடை. இங்கே பாருங்கள், இதில் மூணு பூ பூத்துருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு பூ இருக்காங்க. ஒரு பூ ஒன்று எத்தனை சொட்டு இருக்கு பாருங்கள். இது ரோஸ் கலரு அடுக்கு செம்பருத்தியில் ஒரு பூ இருக்காங்க. டேபிள் ரோஸ், அடுக்கு மல்லி, இதுலேயும் ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. நாலு இருக்குது. இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. இங்கே ஒரு பூ இருக்குது. இது நேற்று பூத்தது. நானும் வீடியோ வீடியோவாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இது கட் பண்ணுறதே இல்லை. சாயங்காலம் ஆனால் மறந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு போயிடுறேன். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுக்கணுங்க. இந்த ஆறு இலை இருக்கிறத கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அது ஆறு இது ஆறு இலையே இல்லை. இதுலேயே பாருங்கள், ஒரு மிளகா நாற்று ஒன்று முளைச்சிட்ருக்காங்க. ஜாதி முல்லை இதுலேயும் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இப்போ இது பூ ஜாதி முல்லை சீசன் தான். எவ்வளோ சூப்பராக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். மனம் செம்ம மனங்கால அப்புறம் அவங்க வெடித்து கீழே போயிட்டுருக்காங்க. அவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. கீழே அந்த பக்கம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்தாக பூத்துட்ருக்காங்க ஜாதி முல்லை. இந்த பக்கம்தான் நிறைய பூத்து கீழே போயிட்டுருக்காங்க. இந்த சந்துக்குள்ளே வந்து யாரா பறிக்கிறீங்கன்னு முன்னாடியே பறிச்சிட்டு போயிடுறேன். இங்கே பாருங்கள், அந்த பக்கம் இருக்காங்க. இந்த ரெட்டு கலர் செம்பருத்தி இப்போ டெய்லியும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு ஏழு பூவாச்சும் இருக்குங்க. சூப்பராக பூத்துட்ருக்காங்க. இதெல்லாம் நேற்று வந்த பூவு. ஒரு ஆறு ஏழு பூவாச்சும் பூத்துட்டே இருக்காங்க அந்த ரெட்டு கலர் செம்பருத்தியில்.
இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து, ஒரு வாரம் கழித்து இந்த பேபி செம்பருத்தியில் ஒரு ரெண்டு பூ விட்ருக்காங்க. நான் விதைச்ச கீரை சூப்பராக முளைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ரெட்டு கீரை, இதில் ஒன்றும் முளைக்கல. அதனால் கரிஞ்சி குட்டியால் பழம் போட்டு விட்ருக்கேன். இந்த கத்திரி செடி எல்லாமே நல்லா இருக்காங்க. இதில் வந்து வரி கத்திரி விதை விட்டு நாற்று விட்ருக்கேன். அது முளைச்சிச்சின்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே சூப்பராக இருக்காங்க. நம்ம பவளமல்லி, காஷ்மீர் ரோஸ், இந்த செடிங்க எல்லாமே சூப்பராக இருக்காங்க. அத்திப்பழ செடியிலே காய் இருக்குது. இதில் ஒரு பழம் பழுத்துட்டாங்க. கொய்யா செடி இதுலேயும் பாருங்கள் பூத்துட்டு தான் இருக்காங்க. காயும் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு, நிறைய பிஞ்சு இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை அடுத்த அறுவடை. இந்த செவ்வந்தியெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேறு ஒரு இதில் வைக்கணும். கத்திரி செடியில் எல்லாமே நல்லா இருக்குங்க. காயும் ஒவ்வொன்று இருக்குது. இந்த அடுக்கு ரோஸ் கலர் செம்பருத்தி பாருங்கள், பதியம் போட்டு நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுலேயே ஒரு கரிஞ்சி குட்டி கீரையும் முளைச்சிட்ருக்கு, பிடுங்கி நட்டுக்கலாம். அப்புறம் அந்த மஞ்சள் கலரு சந்தன கலர் செம்பருத்தியும் துளுத்துட்ருக்காங்க. பேபி செம்பருத்தி துளுக்கலை. சேஞ்சிங் ரோஸ் முல்லைப்பூ கட் பண்ணி வேறு இதில் மாற்றி வச்சு அந்த வேர் இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு இதில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள் துளுத்துட்ருக்காங்க. நான் கூட அன்றைக்கி காட்டினேன். ஆனால் சரியாக துளுக்கலைன்னு துளுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இப்போ ஓரளவுக்கு தெரியுது பாருங்கள். அடினியம் வெத்தலை இதையும் எடுத்து இங்கே வச்சுட்டேன். இந்த இது மேலே அப்படியே ரவுண்டாக மேல் வரைக்கும் எடுத்து விடலான்ட்டு. இந்த சப்போட்டா செடியும் நல்லா இருக்குங்க. காய்கறி கம்போஸ்டிங் போட்டு அறுபது நாள் ஆச்சு, ரெடி ஆயிடுச்சு. அதனால் கொட்டியிருக்கேன். இந்த மண்ணிலே மிக்ஸ் பண்ணி அங்கே ஒரு ஆறு டம்மு அறுத்து வச்சுருக்குங்க, காய்கறி செடி வைக்கிறதுக்காக. அப்புறம் அந்த செவ்வங் செவ்வந்தியும் கட்டிங்ஸ் வைக்கணும். அதுவும் இந்த சீசனில் வைக்கிறது தான். செவ்வந்தி கட்டிங்ஸ் வந்து இப்போ வச்சோம்னா கரெக்டாக தொண்ணூறு நாளில் பூ கொடுக்கறக்கு ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி ஓரளவுக்கு அறுவடை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இவ்வளோ தான் பூ கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.